PSV News Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். பூமியை தாக்கும் நிலவு கற்கள், விரைவில் நடக்கப்போகும் இச்சம்பவத்தினால் பூமிக்கு ஆபத்தா? எதிர்வரும் 2032ஆம் ஆண்டு நிலவிலிருந்து நேரடியாக விண்கற்கள் பூமியை தாக்கும் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்திருக்கின்றனர். 2032ஆம் ஆண்டு நிலா மற்றும் விண்கல் அறிவியலுக்கு ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும் என சமீபத்திய வானியல் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மனித வரலாற்றில் முதன்முறையாக நிலாவிலிருந்து நேரடியாக புவியை நோக்கி விண்கல் மழை பொழிய வாய்ப்புள்ளது. வழக்கமாக புவியில் நிகழும் விண்கல் மழைகள் சூரியனைச் சுற்றும் வால்மீன்களிலிருந்து வெளியேறும் தூசி துகள்கள் அல்லது சிறிய பாறைகளால் ஏற்படுகின்றன. ஆனால் இம்முறை இது முற்றிலுமாக மாறுபட்ட நிகழ்வாக இருக்கும். ஒரு விண்கல் நிலாவுடன் மோதும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நிலாவிலிருந்து வெளியேறும் துகள்கள் புவியை வந்தடையும். இந்த நிலா துகள்கள் புவியின் வளிமண்டலத்துடன் உராய்வதால் எரிந்து வானில் பிரகாசமான ஒளிக்கீற்றுகளையும் எரிகற்களையும் உருவாக்கும். இது 2032ஆம் ஆண்டை புவி, நிலா மற்றும் விண்கல் அறிவியலுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக மாற்றும். 2024 YR4 என்ற விண்கல் தான் நிலவுடன் மோதப்போகிறது. இந்த விண்கல் குறித்த ஆரம்ப கட்ட கணக்கீடுகள் இது புவியை தாக்க ஒரு சிறிய வாய்ப்புள்ளதாக காட்டின. அதிர்ஷ்டவசமாக சமீபத்திய ஆய்வுகள் இது புவியை தாக்காது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளன. ஆனால் நிலாவை தாக்க சுமார் 4% வாய்ப்புள்ளது. இந்த விண்கல் முதன் முதலில் கடந்த ஆண்டு டிசம்பர் இறுதியில் கண்டறியப்பட்ட போது 2032ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் புவியை தாக்கக்கூடும் என்று கருதப்பட்டது. இது இதுவரை கண்டறியப்பட்ட விண்கற்களில் மிகவும் ஆபத்தானதாக கருதப்பட்டது. ஆனால் மேலும் துல்லியமான ஆய்வுகள் மற்றும் விரிவான புவி சுற்றுப்பாதை கணக்கீடுகள் மூலம் வானியலாளர்கள் புவி மீதான தாக்கத்தை இப்போதைக்கு நீக்கிவிட்டனர். தற்போதைய ஆய்வுகள் நிலா மீது தாக்கம் ஏற்படும் சாத்தியக்கூறுகளை தெளிவாக காட்டுகின்றன. இது 2032ஆம் ஆண்டில் நிலாவை தாக்கினால் அது மனிதகுலம் முழுமைக்கும் ஒரு வாழ்நாள் நிகழ்வாக அமையும். இது நிலாவை முழுமையாக அழிக்காது. மாறாக நிலாவின் மேற்பரப்பில் பல இடங்களில் கூடுதல் பள்ளங்களை உருவாக்கும். ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி மூலம் சமீபத்திய ஆய்வுகளின்படி இந்த விண்கல் சுமார் 60 மீட்டர் விட்டம் கொண்டது. இது புவியை தாக்கினால் ஒரு நகரத்தையே அழிக்கும் திறன் கொண்டது. நூற்றுக்கணக்கான ஹிரோசிமா குண்டுவெடிப்புக்கு சமமான ஆற்றல் வெளிப்படும். அதிர்ஷ்டவசமாக இப்போதைக்கு அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. 10 கிலோமீட்டருக்கு அதிகமான விட்டம் கொண்ட விண்வெளி பாறைகள் பூமியை முற்றிலுமாக அழிக்கக்கூடியவை. 1 கிலோமீட்டர் அல்லது அதற்கு மேற்பட்ட விட்டம் கொண்ட விண்வெளி பொருட்கள் ஒரு முழு நகரத்தையே அழிக்கக்கூடும். உதாரணமாக 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த டைனோசர் அழிவு சுமார் 10 கிலோமீட்டர் அளவுள்ள ஒரு விண்கல்லால் ஏற்பட்டது. வானியலாளர்கள் அத்தகைய விண்கற்கள் குறித்து தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றன. எதிர்காலத்தில் அத்தகைய பெரும் அச்சுறுத்தல்களிலிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். இந்த விண்கல் நிலாவுடன் மோதும்போது ஒரு பிரகாசமான ஒளிக்கீற்று நிலாவில் ஏற்படும். இது 2032ஆம் ஆண்டில் பல வினாடிகளுக்கு வெறும் கண்ணால் பார்க்க முடியும். இந்த விண்கல் நிலா மோதல் நிலாவில் சுமார் 1 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட ஒரு பள்ளத்தை உருவாக்கும். இது அமெரிக்காவில் அரிசோனா பாலைவனத்தில் உள்ள பாரிங்கர் விண்கல் பள்ளத்தின் அளவை போன்றது. கடந்த 5000 ஆண்டுகளில் நிலாவில் நிகழும் மிகப்பெரிய தாக்கம் இதுவாக இருக்கும். இந்த மோதல் 100 மில்லியன் கிலோ நிலாப்பாறைகளையும் தூசியும் விண்வெளியில் வெளியேற்றும். அந்த தூசியின் ஒரு சிறிய பகுதி புவியையும் வந்தடையும். இவ்வாறுதான் நவீன மனித வரலாற்றில் முதன்முறையாக இந்த நிலா விண்கற்கள் புவியில் நிகழும்.
நிலா துகள்கள் சில நாட்களில் புவியை வந்தடையலாம். அப்போது நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு எரிகல்லும் தூய நிலா பொருளாக இருக்கலாம். இது நம் வாழ்நாளில் முதன்முறையாக நிலா விண்கல் புயலாக இருக்கும். இந்த நிலா துகள்கள் காரணமாக விண்வெளி ஓடங்கள், செயற்கைக்கோள்கள் மற்றும் சுற்றுப்பாதையில் உள்ள விண்வெளி வீரர்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.